மீண்டும் மீண்டும் ரஃபேல் போர் விமானங்கள் பெரிய சர்ச்சையை கிளப்பிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தடவை என்ன சர்ச்சை வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு ரஃபேல் விமானங்கள் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி சில முஸ்லீம் கண்ட்ரீஸுக்கும் ரஃபேல் விமானங்கள் முக்கியமான பங்கை வகிக்குது. உதாரணத்துக்கு கத்தாரோட ரஃபேல் போர் விமானங்கள் மற்றும் சவுதியோட ரஃபேல் போர் விமானங்கள். சவுதிக்கு இன்னும் 80 ரஃபேல் போர் விமானங்கள் தசால்ட் ஏவியேஷனின் மூலமாக கொடுக்கப்பட வேண்டும். இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய நபர்கள் ரஃபேலுக்கு எதிராக பேசணும் அப்படின்றப்ப முக்கியமான பாயிண்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, கத்தாரும் பாகிஸ்தானும் ஏகப்பட்ட ஏர் எக்ஸசைஸில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. பாகிஸ்தானி பைலட்ஸ் தான் கத்தாரோட பைலட்ஸுக்கு ட்ரைனிங்கே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப கத்தாரோட ரஃபேலில் இருக்கிற சில முக்கியமான டீட்டெயில்ஸை பாகிஸ்தானி பைலட்ஸ் கூட ஷேர் பண்ண மாட்டாங்க அப்படின்றதற்கு என்ன நிச்சயம் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அண்டு ஆப்ரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தான் இனிஷியலாக ரஃபேல் போர் விமானங்களை சுட்டு தள்ளுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இதற்கு இதுதான் காரணம், தசால்ட் ஏவியேஷன் நிறுவனம் கண்டவங்களுக்கு இந்த போர் விமானங்களை விற்கிறாங்க, அதனால் நம்மளோட ரஃபேல் போர் விமானங்கள் பாதிப்படையுது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொண்டு வந்தாங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது உண்மையா பொய்யான்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், ரஃபேல் போர் விமானங்கள் இப்போ கத்தார் விமானப்படையில் பயன்பாட்டில் இருக்குது. ஆனால் கத்தாரோட ரஃபேல் போர் விமானங்களையும் இந்தியாவோட ரஃபேல் போர் விமானங்களையும் நம்ம ஒன்று அப்படின்னு சொல்லிட முடியாது. உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட மாறுதல்கள் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர்ஸ் வேறு, அண்ட் இந்தியா ஸ்பெசிஃபிக் ரஃபேல் போர் விமானத்தில் இருக்கிற ரெடார் அப்படின்றது முற்றிலுமாக வேறு. இந்தியாவுக்குன்னு சொல்லி ஏகப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸை அப்டேட் பண்ணி இந்த தசால்ட் ஏவியேஷன் நிறுவனம் நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் அதில் ஒரு சில அப்டேட்ஸ் அப்படின்றது கத்தாரில் இருக்கக்கூடிய ரஃபேல் போர் விமானங்களில் கிடையாது. இன்னும் குறிப்பிட்டு நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த ரஃபேல் போர் விமானத்துக்கு முக்கியமான பாதுகாப்பு அரணாக இருக்கிற எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ஸ்வீட்டுன்றது கத்தாரோட ரஃபேல் போர் விமானத்தில் கிடையாது. எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ஸ்வீட் இல்லாமல் தான் கத்தரி ரஃபேல்ஸ் ஆப்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போது பாகிஸ்தானி பைலட்ஸ் ரஃபேல் போர் விமானங்களில் ட்ரைனிங் எடுத்தாங்க அப்படின்ற காரணங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோமானால், முதல் விஷயம், கத்தாரோட ரஃபேல் போர் விமானங்கள் என்னதான் அந்த நாட்டுக்கு சொந்தமான ரஃபேல் போர் விமானங்களாக ஆர் அவங்களுக்கு சொந்தமான ஆசட்டாக இருந்தாலும் அதில் நிறையவே என்டிஏ அக்ரிமெண்ட்ஸ்ன்றது இருக்குது, நான் டிஸ்க்ளோஷர் அக்ரிமெண்ட்ஸ். இந்த அக்ரிமெண்ட்டின் படி ஒரு சில காரியங்களுக்காண்டி இந்த ரஃபேல் போர் விமானங்களை கத்தாரால் பயன்படுத்த முடியாது. அதில் ஒன்று, அவங்களோட நாட்டு பைலட்ஸை தவிர வேற எந்த நாட்டோட பைலட்ஸுக்கும் அவங்களோட ரஃபேல் விமானங்களை ஓட்டவோ இல்லை ட்ரைனிங் மூலமாக கொடுக்கவோ கூடாது. அண்ட் சில வருடங்களுக்கு முன்னாடி பாகிஸ்தானோட J-10C போர் விமானங்கள் கத்தார் ரஃபேலோட ஒன்றா ட்ரைனிங் எக்ஸசைஸில் ஈடுபட்டுச்சுல, அப்போது J-10Cல இருந்து ரஃபேல் போர் விமானங்களில் சில ரேடார் சிக்னேச்சர்ஸ் ஆர் ரஃபேல் போர் விமானங்களோட வீக்னஸ்லாம் என்ன அப்படின்றத கத்தரி பைலட்ஸ் பாகிஸ்தானியர்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கலாமே அப்படின்ற கேள்விக்கு நீங்கள் பதிலை தேடணும் அப்படின்னா சிம்பிள், கோப் இந்தியாவை நம்ம பார்த்தாகணும். கோப் இந்தியா அப்படின்றது இந்தியாவுக்கும் யூஎஸ் ஏர்ஃபோர்ஸுக்கும் நடக்கக்கூடிய ஏர் எக்ஸசைஸ். இதில் நம்ம சுக்காய் போர் விமானங்களை பயன்படுத்துவோம், MiG-29ஐ பயன்படுத்துவோம். இது எல்லாமே ரஷ்யன் ஏவியேஷனில் இருக்கக்கூடிய போர் விமானங்கள். இந்தியாவும் அமெரிக்காவும் இந்த ஏர் எக்ஸசைஸில் ஈடுபடுற காரணத்தினால் ரஷ்ய போர் விமானங்களோட சீக்ரெட்ஸை அமெரிக்கா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னா, அவர் நம்ம அமெரிக்கன்ஸுக்கு சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா ரஷ்யன்ஸ் நமக்கு Su-57 போர் விமானத்தை கொடுப்பாங்களா? கண்டிப்பாக கிடையாது இல்லை. ரஷ்யன்ஸ் என்ன முட்டாள்களா? நம்ம அமெரிக்கன்ஸோட ஒன்றா எக்ஸசைஸில் ஈடுபட்டு சுக்காய் நிறுவனத்தோட Su-30 MKI secrets அவங்களோட ஷேர் பண்ணுறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்கறதுக்கு. ஸோ ஒரு ஏர் எக்ஸசைஸின் மூலமாக விமானங்களின் சீக்ரெட்ஸை தெரிஞ்சு கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதுக்கு வாய்ப்பே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த ரஃபேல் போர் விமானங்கள் மானிட்டரிங்லேயே தான் இருக்கும் தசால்ட் ஏவியேஷனோட. இதில் ஏதாவது சின்ன சேஞ்சஸ் இருந்தாலும் உடனடியாக தசால்ட் ஏவியேஷனுக்கு அது தெரிந்துவிடும். அண்ட் ரஃபேல் விமானத்தை பற்றின லாக்ஸை கத்தரி அஃபீஷியல்ஸ் கிட்ட அவங்க கேட்பாங்க. அதில் இந்த போர் விமானம் காம்ப்ரமைஸ் ஆயிருக்கா இல்லையா அப்படின்றத தசால்ட் ஏவியேஷனால் கன்ஃபார்ம் தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா கத்தாரி கவர்மெண்ட் கிட்ட ஒரு ஹெவியான ஃபைனை வாங்கிட்டு எந்த இடத்துல காம்ப்ரமைஸ் ஆயிருக்கு அப்படின்றத சால்வ் பண்ணுறதுக்கு தேவையான வேலையை தசால்ட் ஏவியேஷனால் ஈடுபட முடியும். ஸோ இந்த பிரான்ஸுக்கு சொந்தமான ரஃபேல் போர் விமானங்கள் சில பாகிஸ்தானிற்கு நட்பாக இருக்கக்கூடிய முஸ்லீம் கண்ட்ரிஸால் பயன்படுத்தப்படுது அப்படின்ற காரணத்தாலேயே இந்தியாவுக்கு இது ஒரு பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முற்றிலும் பொய் தான். ரஃபேலுக்கு அகேன்ஸ்டாக இருக்கக்கூடிய ப்ராபகேண்டா தான் இது. ரஃபேல் போர் விமானங்கள் ஒன்றும் உலகத்திலே சிறந்த போர் விமானங்கள் அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் இன்னைக்கு தேதிக்கு இந்திய விமானப்படையில் இருக்கக்கூடிய மோஸ்ட் கேப்பபிள் ஏர்கிராஃப்ட் அப்படின்னா அது ரஃபேல் போர் விமானம் தான். இன்ஃபேக்ட் என்னதான் ரஃபேல் போர் விமானங்கள் லாஸ் ஆயிருக்கு அப்படின்னு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகள் வந்து நியூஸ் ரிப்போர்ட்ஸை கொடுத்தாலும் இதே ரஃபேல் விமானங்கள் தான் பாகிஸ்தானோட 70% ஆசெட்ஸை காலி பண்ணது அப்படின்னு ஆப்ரேஷன் சிந்தூரப்ப 70% ஆசெட்ஸை காலி பண்ணது ரஃபேல் விமானங்கள் தான். வின்னிங் அட் what cost அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. என்னதான் ஒன்று சுட்டு தள்ளினாலும் 11 ஏர்பேஸ் போயிருச்சேப்பா ரஃபேல் போர் விமானத்தால் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கிற நாடுகளே. ஸோ ரஃபேல் போர் விமானங்களும் ரஃபேலை சுற்றி இருக்கக்கூடிய ப்ராப்பகேண்டாவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோட ஏர் சுப்பீரியாரிட்டியை காலி பண்ணுறதுக்கு செய்யக்கூடிய ப்ராப்பகேண்டா தான். நீங்கள் ரஃபேல் சரியில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு தேதிக்கு ரஃபேலை விட பெஸ்ட் ஏர்கிராஃப்ட் இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் கிடையாது. ஸோ இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட ஏரியல் சுப்பீரியாரிட்டியவே நீங்கள் குறை சொல்கிற மாதிரி இல்லை நீங்கள் கொஸ்டின் பண்ணுற மாதிரி தான் ரஃபேலோட குவாலிட்டியவோ இல்லை ரஃபேலோட காம்பேட் ரெடினஸையோ நீங்கள் கமெண்ட் பண்ணுறப்ப. அப்படி நீங்கள் கமெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ப்ரூஃப் எடுத்துகிட்டு வாங்க. Where is the wreckage proof?
நான் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி டெய்ல் இமேஜஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதில் சீரியல் நம்பர்லாம் இருந்துச்சு. ஆனால் அதே சீரியல் நம்பரில் இருக்கக்கூடிய விமானங்கள் கோப் இந்தியாவில் பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி சில உருட்டுகளாக இல்லாமல் உண்மையிலேயே ஒரு ரஃபேல் போர் விமானம் பாகிஸ்தானியர்களால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ப்ரூஃபை எடுத்துகிட்டு வாங்க, நம்ம தாராளமாக அதை வச்சு பேசலாம். ஆர் ரஃபேல் விமானம் வந்து லாஸ் ஆகிருக்கு இந்த காம்பேட்டில் அப்படின்ற அந்த ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டே நீங்கள் ரஃபேல் போர் விமானத்தை குறை சொல்ல முடியாது. ஏன்னா ஹை இன்டென்சிட்டி வார்ஃபேரில் நிறைய பிவிஆர் எக்ஸ்சேஞ்செல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு சில போர் விமானங்கள் ஃப்ரெண்ட்லி ஃபயரில் கூட வீழ்ந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்லி ஃபயரில் போர் விமானங்கள் வீழ்ந்தது அப்படின்றது நீங்கள் எந்த வார் எடுத்தீங்கனாலும் மாடர்ன் வார்ஃபேரில் நடக்கிறது தான். ரஷ்யன் யுக்ரைன் வார் எடுத்துக்கோங்க. அது போக இப்போது அமெரிக்கன்ஸ் நடத்தின ரீசெண்டாக நடத்தினது இல்லை, சில வருடங்களுக்கு முன்னாடி அமெரிக்கன்ஸ் நடத்தின ஒரு நேட்டோ ஒன்றா நடத்தின வார்ஸை கூட எடுத்து பாருங்கள். ஃப்ரெண்ட்லி ஃபயர் அப்படின்றது சர்வசாதாரணமாக நடக்கும். அமெரிக்கா சொந்தமான ஏகப்பட்ட விமானங்கள் அதனாலேயே காலியாச்சு. ஸோ அதை வச்சும் ரஃபேல் போர் விமானம் மட்டமான போர் விமானம்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி தேதிக்கு ரஃபேலுக்கு அகேன்ஸ்டான ப்ராபகேண்டா அப்படின்றது இந்தியன் ஏவியேஷன் சுப்பீரியாரிட்டியவே கேள்விக்குறியாக்குற மாதிரியான ஒரு ப்ராபகேண்டா தான். இதற்கு யாரும் வீழ வேண்டாம். மற்றும் இது சரியில்லை அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா ப்ராப்பர் எவிடன்ஸோடு அதை பேக் பண்ணுங்க அப்படின்றது தான் இன்றைக்கான காணொலியில் நான் தெரிவிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி நான் உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் ரஃபேல் போர் விமானத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை ஓப்பனாக பேசலாம் தாராளமாக. கமெண்ட் செக்ஷனில் அதை பார்த்து நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு சில பாயிண்ட்ஸ் எனக்கு தெரியாமலும் இருக்கலாம். அண்ட் கடைசியாக நான் சொல்லிக்கிறேன் மீண்டும், ரஃபேல் போர் விமானம் தான் உலகத்திலே சிறந்த போர் விமானம் அப்படின்னு நான் எந்த இடத்துலையும் மென்ஷன் பண்ணவில்லை. இன்றைக்கி தேதிக்கு சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் பாகிஸ்தானி விமானப்படைகளில் இருக்கக்கூடிய எல்லா விமானங்களையும் கம்பேர் பண்ணுறப்ப ரஃபால் அப்படின்றது மோஸ்ட் அட்வான்ஸ்ட் சுப்பீரியர் ஏர்கிராஃப்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய இதர விமானங்களை கம்பேர் பண்ணுறப்பையும் ரஃபேல் தான் ஒரு சுப்பீரியரான ஏர்கிராஃப்ட். நல்லது எப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.